Hey guys, welcome back Ganesh. இந்த வீடியோல அரகுற ஆட்டக்காரங்களை பல பேர் அபேஸ் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். ஸோ ஒரு வீடியோ பார்த்து சிரிச்சீங்கன்னா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். எல்லாருக்குமான ஸ்கிப்பிங் போட்டி கவுண்ட் டவுனை ஸ்டார்ட் பண்ணிட்டு கயிறை விட்டுட்டு கிளம்பிட்டார். உங்க வெறிலாம் ஆறி போற அளவுக்கு அப்படி அந்த பையன் என்னதாங்க கேட்டான்.
மிஸ்டர், லெமன் ரைஸில் புரோட்டீன் இருக்காம்.
நல்லா ஆக்ரோஷமா டைலாக் பேசும்போது தான் லுங்கி சரியா நிக்க மாட்டேங்குது. நாலு இட்லி தாங்க கேட்டேன், மழை காலத்துல தவுக்குல நிக்கிற மாதிரி நிக்கிறாங்க. தான் எடுத்த அற்புதமான போட்டோ கலையை மணப்பெண்ணுகிட்ட காமிக்க, சார் என்னோட மானம் கப்பல்ல ஏறி போகுது, எப்படி காப்பாத்துறது? அங்க எவ்வளவு சீரியஸான இன்டர்வியூ நடக்குது, மூச்சு பயிற்சி கொடுத்துனுங்கிறாரு.
காகித கப்பல் கடலில கவுந்துடுச்சு.
ஏங்க முதியோர்களுக்கு சாப்பாடு கொடுக்க போலான்னு பார்த்தா ஊர்ல இருக்கிற எந்த பாட்டியும் காணாங்க. இதோ பாருங்க, என் தாத்தாவை திருப்பி கொடுங்க, உள்ள என் தாத்தாவை ஒளிய வச்சுட்டு வேற தாத்தாவை அனுப்புறீங்க.
In when we standing on business, I'm
husband போனே நோண்டிக்கிட்டு இருக்கா, தூக்கின்னு வந்து பூஜை ரூம்ல வச்சுட்டு ரெண்டு பேருக்கும் தாலியை கட்டிடலாமா? வீட்டுக்குள்ள சோஃபா வச்சு தான் பார்த்துருக்கிறேன், நடு வீட்டுல பாறாங்கல்ல வச்சு நான் இங்கே தாங்க பாக்குறேன். என்ன மாதிரி கான்ட்ராக்டர், அந்த டைல்ஸுக்கும் மாடிக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி கட்டுறாரு. நீங்க ரோட்ல நிக்காதீங்க சார், தயவு செஞ்சு. வாழை மரம் எத்தனை வரவங்களாம் பயந்து ஓடுறாங்க. என் கூட பைக்ல வரும்போது சும்மா கெத்தா இருக்குதா சார். அப்படி ஒரு பில்டிங் சார், சமோசா ஷேப்ல இருக்குதுன்னா பாருங்களேன். மியூசிக் ஏத்த மாதிரி மசாஜ் பண்றேன்னு சொல்லிட்டு மண்டையை கழட்டி வச்சிடாதீங்க தலைவரே. சார் எத்தனையோ விதமான பாம்பை பிடிச்சி சாக்குள்ள போட்டுக்கிறாருங்க, இது கொஞ்சம் பயங்கரமானதா இருக்குது சார். ரீல்ஸ் தரலான்னு போய் தமிழ்நாட்டுக்குள்ள பூந்து வேற ஏதோ ஒரு நாட்டுக்குள்ள வெளியே வந்துட்டாங்க. பார்க்கு பீச் பக்கம் போயிட்டு எக்ஸசைஸ் பண்ண சொன்னா போன் ஆன் பண்ணி வச்சுட்டு குச்சினுக்கிறாரு. ஆங்க மணப்பெண் மாப்பிள்ளைய விட இவர் தாங்க குஷியா இருக்கிறாரு. ஏன் பஸ் வர லேட் ஆகுது? ஒருவேளை டயர் பஞ்சர் ஆகி டிரைவர்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்களோ? நீங்க என்ன வேணா சொல்லுங்க சார், ஒரு ரெண்டு ஸ்டெப் தள்ளி நின்று சொல்லுங்க சார். தர அவ்வளவு சூடா சுடுது, பாவம் குதிக்கிறாரே. நீங்க என்னவா இருக்கிறீங்க? சாம்பார் வைக்கிற சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருக்கிறேங்க.
சார் அவர் என்ன சார் பேட்டிங் பண்றேன்னு பவுலர்கிட்ட போய் ஆடினுக்கிறாரு. ரீல்ஸ் எடுக்கிறதுல ஒரு டிசிப்ளின் இருக்கணுங்க. எங்க போனாலும் எந்த நாளும் விட்டுறக்கூடாது. கனடால பனி எந்த அளவுக்கு இருக்குதுன்ட்டு தலைவாரி காமிக்க அவங்களும் நானும் ஒரே ஹைட் மாதிரி தான் இருக்கும். ஆனா அது ஹீல்ஸை கலட்டுற வரைக்கும் தான். என்ன மாதிரி பிறந்த நாளுங்கிறீங்க, தொடப்ப கட்டையை ஊதி சிமெண்ட் மூட்டையில கேக்க வெட்டுறாரு. பின்னாடி என் கார்ல ஒரு ஸ்கிராட்ச் போட்டா மக்கள்ன்ட்டு காமிக்க முன்னாடி காட்டின பிறகுதான் தெரியுது. அவங்க மூணு பேர் இருக்க வரைக்கும் நம்ம அப்பார்ட்மெண்ட்ல ஒரு திருட்டு நடக்காது. ஏமா பானையை உடைக்க சொன்னா நீங்க எதையோ மனசுல வச்சுட்டு கட்டையை உடச்சுனுங்கிறீங்கம்மா. தொழில ஊக்கம் உடையவருங்க. வேலை செய்யறதுக்கு முன்னாடி ப்ரேயர் பண்ணிட்டு தான் ஆரம்பிப்பாரு.
ஒரு தட்டு சோறுக்காக கம்பெனிக்கு வேலைக்கு வந்தேன் பரம்பொருளே.
அவர் பார்க்கும் போதே டெரரா இருக்குதுங்க. ஏரியாவில் பெரிய ஆள் நினைக்கிறேன்.
என் கையை எப்படி பண்ணியா?
நாங்க அடுத்தவங்க வீட்டு கதைனா எல்லாத்தையும் தூக்கி போட்டு வந்து கேட்போங்க.
ஒரு வார்த்தை கேட்க ஒரு வருஷம் காத்திருந்தேன்.
கேமரா அங்கெல்லாம் சரி பண்ணிட்டு போய் நிக்கிறத பார்த்தா ஏதோ மாசான ஸ்டெப்பு போல நினைச்சு அட்டென்ஷன்ல நிக்கிறதுக்கு தான் இவ்வளவு அலப்பறையா. நானும் என் கணவரும் ஒரே சமயத்துல பிரஷ் வாங்கணும்னு இவங்கள்தையும் அவருதையும் காமிக்க அவங்களாம் என்ன தூக்கிட்டு வேகமா ஓடினாலும் அக்கா பொறுமையா வந்து ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. நீ எப்படி முடிச்சிருந்தாலும் நான் கன்வின்ஸ் ஆக மாட்டேன்ட்டு திரும்பி பார்க்க
நான் இழுக்கல, நாக்கால மாட்டிருக்கு.
யார் மேடம் அவங்க பள்ளிக்கூடம் உட்காந்து கதகளி விளையாண்டுங்கிறாங்க. மீன் கூடலாம் கொஞ்சம் குழாவுறீங்க, நான் வந்தா மட்டும் எதுக்கு எந்திச்சு ஓடுறீங்க? வாஷிங் மிஷினை எப்படி யூஸ் பண்ணணும் இந்த அம்மா கிட்ட தாங்க கற்றுக்கணும். இந்த மாடியில் கப்புள்ஸ் ரீல்ஸ் பண்ணுறதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படிங்க இருக்கும்?
நல்லாவே இருக்க மாட்டேடா, நாசமா போயிடுவடா.
ஃபங்க்ஷனுக்கு இந்த காஸ்டியூமை போட்டு போகலான்னு செலக்ட் பண்ணது யாரு?
Same, same, but different. No money, no honey.
உங்க அப்பா கடைக்கு போறாரு, பரோட்டா ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வரதுக்கு என்ன திறமைகளை காட்டுவீங்க? அது தளபதியை பார்க்குற ஆர்வத்தில் டிரைவரை பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
எப்படி ஓடுறானுங்க பாரு, பிளட்டி பக்கருங்க.
நீங்க அவர் ஃபைன் போடுறாருன்னு தப்பிச்சது கூட பிரச்சனை இல்லை, ஆனா நம்பர் பிளேட்டை மறைக்கிறதுக்கு ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணீங்க பாருங்க. ரோட்ல ஒருத்தர் வராங்க, விட்டுருங்கன்னு லிஃப்ட் கேட்டோன்னே என்ன ஹியூமானிட்டி.
ப்ரோ வாங்க ப்ரோ.
உங்ககிட்ட ஒரு லட்ச ரூபா கொடுக்குறேன் சார், என்ன சார் பண்ணுவீங்க?
முதல்ல திருப்பி கொடுத்துடலாம். வச்சுக்கல.
மொட்டை மாடியில துணியை காய போட்டுவான்னு பக்கெட்டை கொடுத்து அரை மணி நேரம் ஆகுதுங்க. அங்க நடக்கிற பிரச்சனையில அவர் வாய்ஸே கிடையாது, எல்லாத்தையும் கண்ணிலே காமிச்சிட்டாரு. உங்க டிபியை கொஞ்சம் மாத்துங்க, நைட்டெல்லாம் கெட்ட கனவா வருதுன்னு அவர் உடனே மாத்திட்டாரு. தரையில போட்டோ எடுக்காம நடு ஆத்துல படகுல எடுத்தாங்க. ஏங்க போன வருஷம் அவங்க ரூம் உள்ள ஆனதை ட்ரெண்ட் பண்ணும்போது இவருக்குன்னாங்க. முன்னாடி பாத்தீங்கன்னா சும்மா ஆட்டிடியூடா இருப்பாரு, பின்னாடி காட்டுற எதையாச்சும் ஒண்ணு மிஸ் பண்ணா பரவாயில்ல, எல்லாத்தையுமே மிஸ் பண்ணா. ஏதோ ஒரு சில்வர் உருண்டை அக்கா பிடிக்க முடியல நட்டுக்குச்சு. அங்க ஆடினதுல மனசளவுல இல்லாம ஆட்டக்காரங்க இவங்க தான். வடையை எடுத்து போட்டு டிஷ்யூ பேப்பர்ல புழிஞ்சா என்ன போயிருமா? இல்ல அதுக்கப்புறம் தான் இருக்கும். அவங்க சாதா லேடி இல்லைங்க, ஃபுட்பால் லேடி. பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் வந்தோடனே மாப்பிள்ளைய ஓரம் கட்டிட்டு போட்டோ எடுத்தாங்க. பட்டாசுக்கு பயந்த காலெல்லாம் போயிருச்சு கபிலா, நீ ஏறி அடி.
ஓட்டம் மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே, அப்படி ஒரு ஓட்டம்.
ஓ இப்படிதான் படிக்கிறீங்களா? இந்த நீ படிக்கிறியா? இல்ல ஆவாதுங்க சாமி. இங்க என்ன பண்றீங்க எல்லாரும்?
போங்கு ஐயா போங்கு.
அரை மணி நேரமா பழைய பஸ் ஸ்டாண்டு போகணும்னு கத்திக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போயிட்டு
போமண்ணா, பழைய பஸ் ஸ்டாண்ட் போமண்ணா, பழைய பஸ் ஸ்டாண்ட்.
என்ன கேட்ட?
கடை மூடுற நேரத்துக்கு பதினொன்னு ஐம்பத்தி ஒன்பதுக்கு போய் ஃப்ரைட் ரைஸ் கேட்டா என்ன சொல்லுவாரு?
நான் நான் தானா சோறு துண்டுற நேரமாடா இது?
சார்ண்ணா சார்ண்ணா கொஞ்சம் போட்டு.
அவர் ஆச்சரியப்படுறாரா அழறாரா எந்த லிஸ்ட்ல சேர்க்கறதுனே தெரியல. நான் எடுத்த போட்டோவை பாருங்க சார், என் நண்பர் என்ன எடுத்த போட்டோவை பாருங்களேன். காஸ்டியூம் தான் கொஞ்சம் கோளாறா இருக்குதுன்னு பார்த்தா கிடையாது. வீட்டுல நடந்த சண்டை எல்லாத்தையுமே இங்க பழி தீர்த்துக்கிறாருங்க அவரு. பாத்ரூம்ல போயிட்டு வந்த வேலையை தவிர மீதி எல்லாத்தையும் பாக்குறாங்க சார்.
पुष्पा को नेशनल खिलाड़ी समझे क्या है? रप्पा रप्पा।
ஐயோ இது மட்டும் அங்க லோகேஷ் சார் கண்ணில் பட்டு இருந்ததுன்னா முன்னாடி கூட்டு போயிருப்பாரு.
ரட்டட்டா ரெண்டு பரோட்டா.
ஏன் நடிகர் விஜய் இப்படி ஒரு கல்யாணத்தை அட்டன் பண்ணியிருக்கிறாருன்னு எந்த நியூஸ் சேனல்லையும் வரலைங்களே.
வீடு கட்ட சொன்னா நாலு காம்பவுண்ட் சவுத்து மேல எதையோ கட்டி வச்சிருக்காங்க. டீச்சரு கல்யாணம் போல, அதான் இதுக்கப்புறம் வந்துடாதீங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. எடிட்டே பண்ண வேணாம், அவரே எடிட் பண்ணி தான் ஆடுறாரு. நான் கஷ்டப்பட்டு தோண்டு போய் உட்காந்துக்கிற நேரமா பார்த்து ஸ்குவிட் கேம் என் கையில வந்துச்சு. அப்புறம் என்னாச்சு,
आपके पास कॉल करने के लिए कोई वैध रिचार्ज प्लान नहीं है।
அந்த பாட்டை அப்படியே மனப்பாடம் பண்ணி ஒரு ஸ்டெப் ஒன்று போட்டாங்க. ஐபோனை காட்டின மாதிரியே டீ கேட்க அவர் கேலக்சியில் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. சார் பாட்டை மியூட் பண்ணிட்டு பார்த்தா என்னன்னு புரிய மாட்டேங்குதுங்க. பிள்ளை ரியாக்ஷன் வேணாம். நடிகை நயன்தாராக்கு இப்படி ஒரு நிலைமையான கமெண்ட்ஸ்ல போய் பார்த்தா மீஷோ நயன்தாராவாமா. வீடியோட கடைசிக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.